வெற்றித்தமிழ் பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் இந்த ஒளிப்பதிவில் சீவக சிந்தாமணி இடம்பெற்றுள்ள பதிமூன்று இலம்பகங்களின் ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். நம்ம எத்தனை முறை பார்த்தாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு அப்பப்போ மறந்து போகுது இல்லை, அதை மறக்காமல் இருக்கிறதுக்காக இது ஒரு ஷார்ட்கட்டு, இது சிரிப்பதற்காக அல்ல. நம்ம தெரிந்த வினாக்களிலிருந்து ஒரு வி ஒரு விடையை கூட ஒரு மதிப்பெண்ணை கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நமக்கு தெரியும் ஐம்பெரும் காப்பியங்களில் சீவக சிந்தாமணி ஒன்று. இது வந்து முதல் விருத்தப்பாவால் எழுதப்பட்ட காப்பியம். இது மாதிரி பொதுவான தகவல் அனைவருக்கும் தெரியும். நம்ம அந்தந்த பதிமூணு இலம்பகங்கள் மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் பதிமூணு இலம்பகங்கள் இருக்குது. இலம்பகங்கள் அப்படின்ற உட்பிரிவு பெற்ற ஒரே நூல் அப்படின்னு சொல்லலாம். இதில் முதல் இலம்பகம் பார்த்திங்கன்னா நாமகள் இலம்பகம், அடுத்து கோவிந்தையார் இலம்பகம், காந்தர்வ தத்த இலம்பகம், குணமாலையார் இலம்பகம், பதுமை பதுமை கேமசரி, கனகமாலை, விமலை, சுரமஞ்சரி, லக்கணை, மண்ம மண்மகள் இலம்பகம், பூமகள் இலம்பகம், லக்கணையார் இலம்பகம், முக்தி இலம்பகம் அப்படின்னு பதிமூணு இலம்பகம் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அந்த நாமகள் இலம்பகம் அப்படின்றது அவங்க எல்லா கலைகளையும் கற்றுக்குறாங்க. கல்வி உட்பட அனைத்து கலைகளையும் கற்றுக்கிற வரக்கூடியது கற்றுக்கிற விஷயங்கள் எல்லாம் அந்த நாமகள் இலம்பகத்தில் வரும். அந்த கோவிந்தையார் பார்த்திங்கன்னா தன்னுடைய தோழனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க. தன்னுடைய தோழன் பதுமுகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க. அடுத்து வரக்கூடிய எட்டு இலம்பகமாக அவங்களோட எட்டு மனைவிகளோட பற்றி சொல்ல வரக்கூடியது. அடுத்து பத்தாவது இலம்பகம் பார்த்திங்கன்னா மண்மகள். அவர் வந்து சண்டை போட்டு தன்னுடைய நாட்டை மீட்கிறது மண்மகளில் வரும். பூமகளில் பார்த்திங்கன்னா அவர் அரியணை ஏறுறது வரும். முக்தி இலம்பகத்தில் அவர் முக்தி அடைகிற விஷயம் வரும். இப்போ நம்ம நம்ம இந்த ஒளிப்பதிவில் பார்த்திங்கன்னா அந்த எட்டு மனைவிகளுடைய ஷார்ட்கட் மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா காந்தர்வ தத்தை, அடுத்து குணமாலை, பதுமை, கேமசரி, கனகமாலை, விமலை, சுரமஞ்சரி, இலக்கணை. இது பாருங்கள், இதுக்கான ஒரு எளிய வழி. காது குத்துக்கு பட்டுப்புடவை கேட்டால் கனகமாலை வீட்டில் சுடிதார் தான் லட்சணம் என்று சொல்கிறாங்க. நல்லா பாருங்கள். காது குத்து, காது காந்தர்வ தத்தை, குத்துக்கு அப்படின்னும் போது குணமாலை, பதுமை பட்டுப்புடவை, கேட்டா கேமசரி, கனகமாலை கனகமாலை வீட்டில் விமலை, சுடிதார் அப்படின்றது சுரமஞ்சரி ஞாபகம் வச்சுக்கணும், லட்சணம் அப்படின்ற லக்கணை ஞாபகம் வச்சுக்கணும். இதை ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறக்காதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், திரும்ப ஒரு முறை சொல்கிறேன். காது குத்திக்கு பட்டுப்புடவை கேட்டால் கனகமாலை வீட்டில் சுடிதார் தான் லட்சணம்னு சொல்கிறாங்க. ஓகே, இது போன்ற இன்னொரு தகவலுடன் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ்ச்சந்திரலேகா.